எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தொடர்ச்சியாக 12வது தமிழ் செயல் பகுதியில் புதிய பாடத்திட்டத்தில் இயல் 3 கம்பராமாயணம் பகுதியில் உள்ள நூல் குறிப்பும் அதனுடைய வினாவிடையும் நம்ம பார்க்கலாம். நீங்கள் எல்லாமே கம்பராமாயணம் எல்லாமே நீங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு இது ரிவிஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம தொடர்ச்சியாக இப்போ நூல் குறிப்பு பார்க்கலாம். ராமனது வரலாற்றை கூறும் நூல் ராமாயணம் எனப்பட்டது. ராம ப்ளஸ் அயனம் என்பது ராமாயணம். ராம என்பது ராமனுடைய என்றும் அயன என்பது வரலாறு என்றும் பொருளாகும். இந்நூல் வடமொழியில் வான்மீகி முனிவர் இயற்றிய ராமாயணத்தை தழுவி தமிழில் எழுதப்பட்ட நூலாகும். இது ஒரு வழி நூலாகவே இருந்தாலும் கம்பர் தனக்கே உரித்தான பாணியில் கருப்பொருள் சிதையாமல் தமிழ் மொழியிலிருந்து இயற்றியுள்ளார். இது கம்பர் இயற்றிய ராமாயணம் என்பதால் இது கம்பராமாயணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்நூல் இயற்றப்பட்ட காலம் வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டாகும். இந்நூல் பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என 6 காண்டங்களையும் 113 படலங்களையும் 10,589 பாடல்களையும் உடையது. இதனுடைய வினாடை தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். கம்பர் தாம் இயற்றிய ராமாயணத்திற்கு இட்ட பெயர் என்ன அப்படின்னா ராம அவதாரம். கம்பர் தாம் இயற்றிய ராமாயணத்திற்கு இட்ட பெயர் வந்து ராம அவதாரம். அடுத்து கம்பராமாயணத்தில் இடம்பெற்றுள்ள காண்டங்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா 6. கம்பராமாயணத்தில் இடம்பெற்றுள்ள காண்டங்களின் எண்ணிக்கை வந்து 6. அடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடும் நூல் புறநானூறு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடும் நூல் வந்து புறநானூறு. அடுத்து சிறியோரை இகழ்தல் இளமே என்று பாடியவர் யார் அப்படின்னா கணியன் பூங்குன்றனார். சிறியோரை இகழ்தல் இளமே என்று பாடியவர் வந்து கணியன் பூங்குன்றனார். அடுத்து குகப்படலம் இடம்பெறும் காண்டம் எது அப்படின்னா அயோத்தியா காண்டம். குகப்படலம் இடம்பெறும் காண்டத்தின் பெயர் வந்து அயோத்தியா காண்டம். அடுத்து வேடுவர் தலைவன் யார் அப்படின்னா குகன். வேடுவர் தலைவன் வந்து குகன். அடுத்து குகனோடும் ஐவர் ஆனோம் இது யாருடைய கூற்று அப்படின்னா ராமன். ராமனுடைய கூற்று. குகனோடும் ஐவர் ஆனோம் இது யாருடைய கூற்று அப்படின்னா ராமனுடைய கூற்று. அடுத்து பரதன் தனக்கு மூத்தோன் என யாரை கூறினான் அப்படின்னா குகன். பரதன் தனக்கு மூத்தோன் என யாரை கூறினான்? குகன். அடுத்து உரைப்பது பிரித்தெழுதுக. உரை கூட்டல் இப் கூட்டல் ப கூட்டல் ஆ கூட்டல் து உரைப்பது. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ச்சியாக முழுமையாக பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக வர ஐடிகள் வந்து நீங்கள் வந்து என்னுடைய நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. குரூப் 2 குரூப் 2A எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ச்சியாக நாளைக்கும் கம்பராமாயணம் பகுதியிலேருந்து நம்ம வந்து வினாவிடையும் அதனுடைய அறிஞ்சொல் பொருளும் நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.